தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டின் தலைவர்களை மாற்றப் போகிற அண்ணன் வெற்றி தலைவர் வருகிறார். கொங்கு மண்டலத்திற்கு தலைவர் வந்திருக்கிறார். இந்த பக்கம் கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும், அங்கதான் ஒயர் போகுது. கொங்கு மண்டலத்திற்கு வந்திருக்கக்கூடிய தங்க தலைவருக்கு மலர் கொத்து கொடுத்து மரியாதையாக அவரை வரவேற்பு செய்வதற்காக நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் சம்பத்குமார், யுவராஜ், விக்கி, ராஜ்குமார், பாபு ஐவரையும் அழைக்கிறேன். இதோ மலர் கத்தோடு வருகிறார்கள்.
கொஞ்சம் கீழே எல்லாரும் இறங்குடா, இறங்கு.
நண்பர்களே, நிகழ்ச்சி முறைப்படி ஆரம்பமாகிறது.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வா, அப்படியே வா, கவுரு, அப்படியே வா.
அனைவரும் தயவு செய்து அமரணும்.
ஈபி பாக்ஸ் அப்படியே நான் திறந்து விடுறேன், வா, அப்படியே வா, அப்படியே வா, ஈபி அப்படியே வா.
கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும்.
ஏய் அப்படியே வாடா, அப்படியே வாடா, அப்படியே வா, அப்படியா.
ஏய், அப்படியா வாடா பையா, that side you please.
போட்டு ஆரம்பிச்சிருவோம், இல்லைன்னா முடியாது. அனைவரும் முழு நிகழ்ச்சியும் உங்க ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். தமிழ்தாய் வாழ்த்துக்காக எழுந்து நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து. தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்து.